ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்கள் பிரதீப் பெட்லேருந்து பேச வந்திருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி பெட் எப்படி போடுறாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பெட் போடுறது காட்டுறேன் பாருங்க. இது இந்த பாக்ஸில் இந்த மாதிரி நாங்கள் பாக்ஸ் பாக்ஸாக ஸ்டிச் பண்ணி பஞ்சு உள்ளே போட்டுருவோம். போட்டு அதை கையால் ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸ்டிச் பண்ணுறதுனால இப்போ இந்த பாக்ஸில் இருக்க பஞ்சு வந்து அந்த பக்கம் போகாது. இங்கே பாருங்கள், பியூர் இலவம்பஞ்சு தான் போடுறோம். அதையும் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பியூர் இலவம்பஞ்சு தான் போடுறேன். அங்கே பாருங்க, போட்டு முடிச்சதுக்கு அடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பெட் போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது இந்த இது பேர் பீடிங்னு சொல்லுவாங்க. இந்த பீடிங் எடுக்கிறதுனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் அதாவது இந்த மாதிரி பீடிங் எடுக்கிறதுனால பெட் சின்னதாகவும் தெரியும், அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பீடிங் எடுக்கிறதுனால வெளியே பெட்டு வந்து வெளியே வராது, கட்டில் விட்டு வெளியே அவ்வளோ ஒன்றும் வராது. ஓகே, thank you friends. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Shop hunter Tamilan like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.